கபடினாவே ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அது விளாட்றது வந்து ஒரு வீர விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேருந்து அது ஜல்லிக்கட்டு எப்படியோ அதே மாதிரி தான் கபடியும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அது வந்து இவங்களுக்கு பிடிக்குது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. நம்ம தமிழ்நாட்டோட வீர விளையாட்டில் அது ஒன்று.
இது வந்து விளம்பரங்களே இல்லாத காலத்துலேருந்தே இந்த விளையாட்டு இருக்குது. டிவி மீடியா விளம்பரம் இல்லாத காலத்துலேருந்தே வீர விளையாட்டாக இது விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
அது வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நான் வந்து கபடி விளாட்ற பார்த்து பார்த்து எனக்கு ஆர்வம் ஆயிடுச்சு. கபடி கேம் மட்டும்தான் வந்து எனக்கு பிடிக்கும். அவன் வந்து நிறையா பேர் விளாட்ற பார்த்து நான் அப்படியே இது பண்ணிட்டேன்.
இந்த வீரம் எல்லாமே இருக்கனால அவங்களால ஈஸியாக கபடி விளாட முடியும். யாரை பார்த்து எதுவும் பயப்படாமல் ரைடு பண்ணுறாங்க. அதனால சிறப்பாக விளாட்றாங்க.
இப்போல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்து என்ன மாதிரி விளையாடுது தெரியுங்களா? எங்களுக்கு முன்னாடியே பார்த்தா எங்களுக்கு மேலே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விளையாட்டை வந்து தமிழ்நாட்டில் வந்து கொண்டு போய் நல்ல பிளேயர்லாம் கொண்டு போய் நல்லா நம்ம தமிழ்நாட்டை பெருமை சேர்க்குற அளவுக்கு நல்லா சேர்க்கணும். வீரமாக இப்போவும் சொன்னாலும் நாங்கள் வீரமாக விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கோம்.